ஆர் பிரகாஷ் கடுமாறு உங்களை பேர் ஒன்று இரண்டு பதினெட்டு வண்டிகள் பதினெட்டு வண்டிகள்.
அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சிவகங்கை மாவட்டம் மாநில அப்பன் பட்டியல் அருமாறு கடற்கரை காத்த ஐயனார் கோவிலுடைய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற திருவிழா பதினெட்டு இரண்டாவது பதினெட்டு வண்டிகள். அண்ணே கார் பைக்ல பைக்ல பின்னாடி வந்துரு, பைக்ல வந்துரு, பைக்ல பின்னாடி வந்துரு. முதல் பரிசு பெறுவதற்கு சிங்கப்படார் வீரையா கலைக்குழு ஜாஸ்தியா கே பி சிவானே ஓட்டி வருகிறார் திருவனந்தாவை சதியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிங்கப்படாரியா, கொன்னப்பட்டியா, காணாடு காத்தாரா, கல்லாப்பட்டையா, பாலுமதியா, கப்பமா, கண்டவரான்பட்டியா, சிங்கப்படாரியா, வீரலிப்பட்டியா, சோலாபுரமா, தெய்வாஸ்தலா.
ஸ்லோ போய்
பைக்லா பின்னாடி வந்துரு, பைக்லா பின்னாடி வந்து அப்ப கார் ஏமா இருக்கு, பைக் வந்துருக்க.
ஸ்லோ போய்
முதல் பரிசை பெறுவதற்கு சிங்கப்படாரி வீரையா கலைக்குழு கே பி சிவானே.
ஸ்லோ ஸ்லோ.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கொன்னைப்பட்டி முத்தப்பிடாரி அம்மன் துறை உன்மதி நாச்சியார் அம்மன்பட்டி சேர்ந்த ஊராட்சி மன்றத்தின் தலைவர் யோகி மாணவரார். மூன்றாவது பரிசு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சிவகங்கை பதினெட்டு வண்டிகள்.
சைடு வச்சிருவா.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கப்படாரி வீரையா கலைக்குழு கே பி சிவானியுடைய மாடு முதலாவதாக.
வரணும் வரணும். மாமா போ.
இரண்டு வேல்முருகானே வேல்முருகானே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொன்னப்பட்டி முத்தமிழாச்சியார் முத்தமிழாரி அம்மன் துறை யோகி மகன் அம்மன்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் யோகி மனோ.
மட்டுமா? நீங்கள் ரெண்டு ரெண்டு போட்டு போட்டு. ஆ ஓட்டிக்கிறேன்.
சிவகங்கை மாவட்டம் பாதை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு பகன்கரை காத்த ஐயனார் கோவிலுடைய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு மாட்டு
இல்லை ஓட்டி லைட்டாக ஓட்டிக்கிறேன். ஆ அப்படியே
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கொன்னப்பட்டி உண்பது நாச்சியார் அம்மன்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்திற்கு தலைவர் மனோகரனுடைய மாடு இரண்டாவதாக. இரண்டு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வேலுமிப்பட்டி திருப்பம்பலம் நினைவாக சீமா துராஜா பைக்கா வந்துருக்கு பைக்கா வந்துருக்கப்ப ஒன்று இரண்டுல பதினெட்டு வண்டிகள் பதினெட்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? பைக்கா வந்துருக்கப்ப பைக்கா வந்துருக்கப்ப. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சின்னபிரார் வீரையா கலைக்குழு சிவானியுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிற கொட்டப்பட்டி முன்பது நாச்சியார் அம்மன் ஊராட்சி
முன்னாடி முன்னாடி போ. ஸ்லோ பையன், ஸ்லோ ஸ்லோ.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினெட்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வீரையா கடம்புரா சிவானியுடைய மாடு முதலாவதாக.
ஓட வேண்டியதா? முன்னாடி போயிட்டு ப்ரோ.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அம்மன்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர்
ஆ நிப்பாட்டி முன்னாடி ஓட முடியாது, ஓட ஆ நிப்பாட்டி.
கொட்டப்பட்டி நுண்பதி நாச்சியார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிங்கம்புணரி வேலுமை சங்கம்.
ஓடி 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 ஓடி.
சிவகங்கை மாவட்டம் வாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டியில் அருகாமைத்துக் கொண்டிருக்கின்ற கடற்கரை காத்த ஐயனார் கோவிலுடைய அரியாங்கோல் தக்காளிமான் இறக்கப்படுகின்ற மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வேலனிப்பட்டி
ஆடல. முன்னாடி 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 முன்னாடி
கார் விட்டு காரை விட்டு அப்படியா அண்ணே பைக் வந்துட்டேன் பின்னாடி வர பைக் வந்துடுறேன் தயவு செய்து வந்துடுறேன்.
ஓட ஓட.
ஒரு ஆளை கூடிய தயவு செய்து இந்த பரிசை பெறுவதற்கு இந்த பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வீரையா கடம்பூர் இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அம்மன்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர்
நிப்பாட்டி நிப்பாட்டி நிப்பாட்டி. ஓடி ஓடி போயிடும். போயிடலாம் போயிடலாம். ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. ஓடி ஓடிப்பா. ஸ்லோ.
ஓடி ஓடி. ஆ பைக்
மதுரை மாவட்டம் துவரங்குளம் ஐயப்பன் நினைவாக ஊராட்சி மன்றத்தில் கரும்பு செல்வா. பைக்ல வந்துருக்க, பைக்ல வந்துருக்கப்ப.
போயிடல போயிடல போயிடும்.
ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினெட்டு வண்டிகளிலே எட்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனூர் தேசபதி போட்டோகிராபி எஸ்பிஆர் கார்த்திக் கேட்கிறார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு எட்டூர் அண்ணா நகர் கணேஷ் பொருளார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கார் போட்டு கார் போட்டு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பாகனூர் முத்து இருளப்ப சாமி துணை துவரங்குளம் ஐயப்பன் நினைவாக கரும்பு செல்வா.
ஸ்லோ போய்
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக அம்மன்பட்டி ஊராட்சி மன்றத்தின் ஏ வி மனோகரன் பொன்னப்பட்டி நுத்து உள்பதி நாச்சியார். ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு கல்லாப்பட்டி மந்தையம்மன். ஆறாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம் கல்லாப்பட்டி மந்தையம்மன். பைக்கிலா வந்துருங்க, பைக்கிலா வந்துருக்கப்ப. ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினெட்டு வண்டிகள் எட்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் கார் வேன் போட்டுறேன் வேன் போட்டுறேன் வேன் போட்டு விட பைக் கட்டி போட்டு வேன் போட்டு விட. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி எஸ் பி ஆர் கார்த்திக் ஐயனுடைய மாடு முதலாவதாக நேசமணி போட்டோகிராபிக.
தம்பி நேசமணி, என்ன நேசமணி முன்னாடி போறானே, என்ன போட்டோ எடுக்காம போய் கொடியில திரும்ப போறானா? ஏலே என்ன?
ஒன்றல்ல இரண்டல்ல பதினெட்டு வண்டிகளிலே எட்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு பாகனேரி எஸ் பி ஆர் கார்த்திக் ஐயனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக பாகனேரி திரு உத்தூர் சாமி துணை.
ஸ்லோ போய்.
கார் போட்டு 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 வேன் போய் சுத்துறேன், கொடியை போய் சுத்துறேன், கொடியை போய் சுத்துறேன். போட்டு விடு போட்டு விடு போட்டு விடு. பதினெட்டு வண்டிகளிலே எட்டு வண்டிகள் தனியாக.
ஏ கார் என்ன அப்படி கிடக்கு?
அவன் ஏறி போயிடலாம் நினைப்பாங்க இந்த வண்டியை.
ஒரு ஆள் கறி கொடுக்குற அன்பு தம்பி கோட்டை வாங்க வாங்க. வருஷம் மாடு வந்து தம்பி ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க, மத்தால் தள்ளு தம்பி. வருஷம் இன்பு இன்பு வருஷம் மாடு வருஷம் வருஷம் வருஷம்.
வ- வ- வளைச்சிருந்தேன்.
ஏய் யாரோ தண்ணி ஊத்துறவே தம்பி, பரிசு வேணுமா வேணாமா?
ஆ ஆ போய்க்கிறேன் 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 போ.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, பரிசு வேணுமா வேணாமா?
வளைச்சு லைட்டா இங்கே வந்து பண்ண. ஓடி ஓடி. ஸ்லோ வைக்கிறேன்.
சொல்லுவாரேன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாபு
ஓடி ஓடி. Slow slow.
ஓட்டி வருகிறார்கள் வந்தது.
ஓடி ஓடி.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கண்டவராயப்பட்டி குமார் துரச பிரம்மபலம் நினைவாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஒக்கூர் அண்ணா நகரை சேர்ந்த கணேஷ் போருள்ளார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பாவலர் முக்கிய இருளப்ப சாமி துணை. வீடியோ பைக் வீடியோ பைக் இரண்டாம் மாடி தேடுங்க. முதல் மாடி தேடுகிற பைக் தேடி வந்திருக்கா.
ஸ்லோ வைக்க.
வீடியோ பைக் எல்லாரும் வந்திருக்கா. வீடியோ பைக் எல்லாரும் வந்திருக்கேன். தயவு செய்து வந்திருக்கிறேன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம்.
தம்பி வீடு போய் முத மாடு எடுங்கயா. எல்லாரும் முன்னாடி எடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்? முத மாடு எடுங்க.
ஸ்லோ வைக்கணும்.
பேசாம போறீங்களா சொல்றியா? வீடு போய் வாயா முன்னாடி.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள வேலடிப்பட்டி பிரம்மம்பலம் நினைவாக கண்டவராயப்பட்டி சீமான் முரசு.
ஸ்லோ ஸ்லோ.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கண்டவராயப்பட்டி சீமான் முரசு வேலடிப்பட்டி பிரம்மம்பலம் நினைவாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் ஒசூர் அண்ணா நகர் கணேஷ் பொருளார்.
நல்லா நல்லா தள்ளி வச்சுக்கணே. ஏ இங்கிட்ட வேணா, இங்கே ஒரு சைடு வாணே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக மாநகர் முத்து இருளப்ப சாமி மதுரை மாவட்டம் சிவகங்கை ஐயப்பன் நினைவாக கருப்பு செல்வா ஓட்டி வருகிறார் பட்டணி நாகராஜ். போட்டு போட்டு கார் வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டுமே. அண்ணா ரெண்டாவது மாடு யாரு கைதுல? அண்ணா ரெண்டாவது மாடு எத்தனை சீட்டுறேன்?
தம்பி நிறுத்தப்படி.
என்ன ரெண்டாவது யாரு கேட்டவனே? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள கண்டவராயப்பட்டி சீமான் முரசு வேலடிப்பட்டி பிரம்மம்பலம் நினைவாக. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள கண்டவராயப்பட்டி சீமான் முரசு வேலடிப்பட்டி பிரம்மம்பலம் நினைவாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் பாகனேரி முத்து இருளப்ப சாமி துறை. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு
ஒன்று இல்லை இரண்டு இல்லை சிறிய மாட்டு ஓட்டி போய் அண்ணே வேன் அப்படிமே. அடே இருட்டு ஒண்ணுமே தெரியல. வேன்ற ஒரு இருட்டு ஒண்ணுமே தெரியல. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட வேலினி பட்டியா இங்க முன்னாடியா கடுமையான போராட்டம்.
போவா, அப்படியே அப்படியே போய்.
ஒக்கூர் அண்ணா நகரா தேனி மாவட்டம் தேவாரமா? ஒக்கூர் அண்ணா நகர் கணேஷ் வருவலா?
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் சகாயா திருவனந்தாவையில சேர்ந்த கோவிந்த கோனாருடைய மாடு முதலாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் சகாய திருவனந்தாவையில சேர்ந்த கோவிந்த கோனாருடைய மாடு முதலாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கட்டவராயப்பட்டி சீவாபுரம்
ஸ்லோ ஸ்லோ. அண்ணே முன்னாடி வாணே.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கண்டவராயப்பட்டி சீமான் வேலடிப்பட்டி பிரபல
அண்ணே முன்னாடி வாணே.
தம்பி உங்களை பைக்கு முன்னாடி பரவாயில்ல சொல்லியா?
மாடு எங்களுக்கு கண்ணுக்கே தெரியல. பைக் எல்லாரும் முன்னாடி பச்சல தம்பி பைக் போறியா போறியா? வேன் போயா போடுப்பா, இருப்பா, வேன் போயா போடுப்பா, உருட்டுப்பா உருட்டுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதல் லாபம் தாக்க சிவகங்கை மாவட்டம் கண்டவராயன்பட்டி சீமான் முரசு, இரண்டாவதாக ஒக்கூர் அண்ணா நகர் கணேஷ் போர்வால், மூன்றாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் சகாயம். ஜாயிண்டாரா? ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினெட்டு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக ஒக்கூர் அண்ணா நகர் கணேஷ் போர்வால் மூன்றாவது பரிசு பெறுவதற்கு போர்பா ஓட்டாளி உள்ளோட்டி வேற இன்பு உள்ளோட்டி வண்டியில ஏறியா? இன்பு உள்ளோட்டி வண்டியில ஏற தம்பி, இந்த புல்லட் யாரியா வந்துறியா? தம்பி புல்லட் யாரு வாயா? தம்பி இந்த வர்றியா இல்லையா?
ஸ்லோ ஸ்லோ பையன்.
தம்பி பைக் வர்றியா சொல்ற? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கண்டவராயன்பட்டி சீமான் முரசு, வேலினிப்பட்டி சேர்ந்த பிரபுவம்பலம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? தேனி மாவட்டம் கண்டவராயன்பட்டியா சிவகங்கை மாவட்டம் சீமான் முரசுவா? உள்ளோட்டி வண்டியில தம்பி, உள்ளோட்டி வண்டியில உள்ளோட்டி வண்டியில. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு வேலினிப்பட்டியா பிரபுவம்பலம்.
ஸ்லோ பையன்.
மீண்டும் முதலாவதாக தேவாரம் சகாயா வேலை சேர்ந்த தம்பி இந்த பைக் வர்றேன்னு சொல்றான். வந்து சொல்லுங்க முதல்ல. தம்பி பைக் வாயா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் சகாயா திருவரந்தாவையிலிருந்து கோவிந்த கோடார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக கண்டவராயன்பட்டி சீமான் முரசு வேலனிப்பட்டி பிரம்மன் நினைவாக. வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டு பைக்கா போய் போயில பைக்கா வந்துருங்க, இந்த பைக்கா வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேவாரம் சகாயா திருவரந்தாவையில சேர்ந்த கோவிந்த கோடாருடைய மாடு முதலாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கண்டவராயன்பட்டி சீமான் முரசு வேலனிப்பட்டி பிரம்மன் நினைவாக. பதினெட்டு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக அம்மன்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஏ வி மனோகரன். மதுரை மாவட்டம் கொன்னப்பட்டி நுண்மதி நாச்சியார். நான் எல்லா பைக்கு பின்னாடி வந்திருக்கேன், ஒவ்வொரு ஆளுக்கும் சொல்ல முடியாது. பேசுனா பேசுறாங்க, தயவு செய்து வந்துருங்க.
ஸ்லோ பையன்.
வேன் மெதுவானே, வேன் மெதுவானே, மாடே சரியா பேர் சொல்லல மட்டும் சண்டைக்கு வரிய எல்லாரும் கொஞ்சமாச்சும் யோசிக்கணும் தயவு செய்து. நாங்களும் பதில் சொல்லேன். அட வேன் மெதுவானே, வேன் மெதுவானே, எல்லா பைக் வந்துருங்க, தயவு செய்து வந்துருங்க. அப்புறம் பேசுறானா பேசுறாங்கிறியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் சகாயா திருவரந்தாவையில் சேர்ந்த கோவிந்த கோனாருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் எடுங்க. எத்தனை வெடி வரிய பாருங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் அம்மன்பட்டியினுடைய ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஏ வி மனோகரன். மதுரை மாவட்டம் கொன்னப்பட்டி நுண்மதி நாச்சியார் காமராஜ் நினைவாக காமராஜ் நினைவாக பதினெட்டு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேவாரம். ரெண்டு மாடு சமங்கட்டையில ஓட்டாடு உள் ஓட்டி இறக்கக்கூடாது. எழுத முடிய போற நேரம் அடே வீடியோ பைக் வந்துருக்கா, வீடியோ பைக் வந்துருக்கா, கழிச்சு ஓட்டுவாங்க வந்து தயவு செய்து. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் சகாயா திருவரந்தாவை சேர்ந்த கோவிந்த கோனாருடைய மாடு முதலாவதாக.
ஸ்லோ ஸ்லோ
இரண்டாவது பரிசு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஒக்கூர் அண்ணா நகரை சேர்ந்த கணேஷ் போர்குலர் மரும்பூரை சேர்ந்த குமாருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையிலுடைய வேலடிப்பட்டி பிரம்ம சிவாதுரஜா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக அம்மன்பட்டியினுடைய ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஏ வி மனோகரன் கொண்டப்பட்டி நுண்மதி நாச்சியார்.
ஸ்லோ வை.
பைக்காத்திரு பைக்காத்திரு பைக்காத்திருப்ப விரட்டி ஓட்டிங்க விரட்டி ஓட்டிங்க வெளியே முடிய போறேன் கடைசி ஓட்டு பைக் வந்துருக்கப்ப வெட்டி உள்வாட்டியில் ஏறீங்க உள்வாட்டியில மேலே ஏறீங்க உள்வாட்டியில மேலே ஏறீங்களா? ஓட்டு ஓட்டு ஓட்டு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஒக்கூர் அண்ணா நகர் இரண்டாவதாக தேவாரம், மூன்றாவதாக கட்டவராயன்பட்டி.
மாடி மாடி.
அப்படி இருக்கிறது வேன் கேட்டு அப்படி இருக்கிறேன் ஏ இருக்கிறது அப்படி இருக்கிறேன்.
அண்ணே அண்ணே இங்கே பார்த்து வாங்க.